Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செமையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து சூப்பரான vlog. So கல்யாண பொண்ணை வச்சு நான் வந்துட்டு தலை வரைக்கிற பாருங்க. அவளுக்கு வந்து அந்த டைப் இது பின்னல் வந்து சூப்பராக போடுவாள். அதனால் அவளை வச்சுட்டு நான் தலை வாரிட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம். இதுதான் எங்களோட ஃபைனல் லுக். இது என்னென்னா ரிசப்ஷன் கிடையாது, ரிசப்ஷன் அங்கே வைக்கலை. ஸோ என்ன அங்கே அப்படின்னா அந்த பரியம் போடுவாங்க சொல்லுவாங்கள்ல, நிச்சயதார்த்தம் மாதிரி பொண்ணை அப்போ வந்து பரியம் போட்டு பொண்ணை அழைச்சிட்டு போவாங்க. ஸோ அதுதான் அங்கே வந்துட்டு நடந்துட்டுருக்கு. இது வந்து எங்கள் பெரியம்மா வீடு, எங்கள் அம்மாவோட அக்கா வீடு. அதுக்கு பக்கத்து தெருவில் தான் மாப்பிள்ளை வீடு இருக்குது. இதுதான் வந்து தாய் மாமா நலுங்கு. அது எங்கள் அம்மாவோட அண்ணா, அவர் பேர் கருணா, அவங்களோட பையன். அவங்க இப்போ மாமா இல்லை, உயிரோட இல்லை. ஸோ அவங்களோட பையன் தான் அண்ணா. அவங்க தான் வந்துட்டு நலுங்கு வைக்கிறாங்க. எங்கள் அத்தை வீட்டில் தான், எங்கள் மாமா வீட்டில் தான் நலுங்கு வச்சாங்க. ஸோ தாய் மாமா நலுங்கு. இன்னொரு மாமாவால் வர முடியல, அதனால் அவங்க ட்ரெஸ் மட்டும் வாங்கி வச்சுட்டாங்க. பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே இவங்க வந்து என்னோட அத்தையோ, அவங்க தான் அத்தை, அத்தையோட பொண்ணு. அதாவது அந்த இது என்ன சொல்லுவாங்க, அந்த வெந்தய கலர் சாரி, அவங்க தான் வந்து என்னோட அத்தை. அதாவது எங்கள் மாமாவோட ஒய்ஃப், எங்கள் அம்மாவோட அண்ணனோட ஒய்ஃபு. அங்கே நிற்கிறது தான் மாமாவோட பையன். அப்புறம் வந்துட்டு இந்த ரெட் கலர் சாரீ மாமாவோட பொண்ணு, லாஸ்ட்டு பொண்ணு. இன்னொருத்தவங்க வந்து அவங்க தான் பெரியவங்க, இன்னொரு பொண்ணு. ஸோ ஃபஸ்ட் நலுங்கு நடந்துகிட்டு இருந்துச்சு. எல்லோரும் நாங்கள் வந்து எங்கள் பங்குக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம் இங்கே. ஏன்னா அங்கே நலுங்கு அவங்க கூப்பிடும்போது நம்ம நலுங்கு வைக்கணும். அப்புறம் வந்துட்டு அவங்களே சாப்பாடு ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ வந்தவங்களுக்கு சாப்பாடு போடணும். ரிதன்யா, துருவன், யாதவன் எல்லோரும் செம்மையாக ரெடி ஆகிட்டாங்க ட்ரெஸ்ஸிங்ஸ். ஆனால் என்னென்னா ரொம்ப ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த பரியம் போடுறது பொண்ணு அழைக்கிறது ரொம்ப டைம் எடுக்கும். அது மாதிரி தான் பொண்ணு அழைச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போகும்போது நைட்டு 12 மணியோ 11:30யோ அந்த டைம் அதிகமாகவே ஆயிடுச்சு. நாங்கள் ஹோட்டல் கோவில் பக்கத்தில் புக் பண்ணியிருந்தோம். அங்கே போகிறதுக்கு வந்து 2 மணி ஆயிடுச்சு. இவங்க தான் அத்தை. ஃபஸ்ட்டு அத்தை தான் நலுங்கு வச்சாங்க. அப்புறம் நாங்கள் எல்லோரும் மாற்றி மாற்றி நலுங்கு வச்சுட்டு இருந்தோம். பின்னாடி சுற்றி உட்காந்துருக்கவங்களாம் வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க. ஸோ நாங்கள் இங்கே வேன் வச்சதால் எங்கள் கூட தான் வந்தாங்க. அவங்களுக்கும் தங்குறதுக்கு ஹோட்டல்லாம் நாங்கள் கோவில் பக்கத்துலேயே ஹோட்டல் ரூம் புக் பண்ணிட்டோம். இங்கே இந்த வீட்லேயே தங்கிடலாம். ஆனால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியம்மா வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கே வந்துட்டு ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் ஆகிடும். ஸோ காலையில் முகூர்த்தம் பார்த்திங்கன்னா 6, 7:30 அந்த டைமுக்குள்ளே நம்ம போக முடியலன்னு வச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். இப்போ நலுங்கு வச்சவங்க தான் எங்கள் அத்தையோட, எங்கள் மாமாவோட ஃபஸ்ட்டு பொண்ணு. அவங்க பேரெல்லாமே சூப்பராக இருக்கும். அப்புறம் எல்லாருமே நலுங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நாங்கள் காலையில் வந்துட்டு அக்கா நலுங்கு வச்சுட்டு கிளம்புனோம் பார்த்தீங்களா, அந்த சாரியோட வந்தாச்சு. ஆக்சுவலாக எப்படி நலுங்கு வைப்பாங்கன்னா தாய் மாமா நலுங்கு அவங்க ஒரு ட்ரெஸ் கொடுத்து அதை போட்டுட்டு வந்து நலுங்கு வைக்க சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அடுத்தது உடனே வந்து பரியம் போடுறதுக்காக அவங்க ஒரு சாரீ கொடுப்பாங்கள்ல. ஸோ அதனால் மாற்றி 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 பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலையில் போட்டுட்டு வந்த சாரிலேயே இருந்துட்டா. அதனால அதுக்கப்புறம் அவளுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அவங்க வர்றதுக்கு.
எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு மாப்பிள்ளை வீட்டு சைடு வரதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு தாய் மாமா நலுங்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நலுங்கு இது இப்போ பரியம் போடுற ப்ராசஸ்ஸே ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ லாஸ்ட் டைமே வந்து தம்பியோடது பெருசாக போட முடியல, ஏன்னா அப்போ கொஞ்சம் பிஸியாகவும் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அவ்வளோவா வேணாம் வீடியோ அப்படின்ற மாதிரியும் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பெருசாக நான் வீடியோ எடுக்கலை. ஆனால் இந்த வாட்டி வந்துட்டு இவளோடல எல்லாமே போடலான்னு இருக்குது. அதனால் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ஒரு மேரேஜிலேருந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி நிச்சயதார்த்தம்னா நாளைக்கு மேரேஜ் வீடியோ உங்களுக்கு வந்துடும். நாளைக்கு இன்றைக்கி வந்து தாய்மாமன் நலுங்குன்னா நாளைக்கு வந்து நிச்சயதார்த்த வீடியோ வரும். அடுத்த நாள் வந்து மேரேஜ் வீடியோ வந்துடும். ஸோ நிச்சயதார்த்தம்லாம் இந்த ஊரில் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணாங்க. எனக்கு இது புதுசாக இருந்துச்சு. நான் இத்தனை வயசில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லா இருந்துச்சு பார்க்க. அதாவது ஒரே என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த ஊரில் அப்படின்னும் போது எல்லாருமே பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி என்னப்பா பொண்ணு அது இது சொல்லிட்டு நிறைய சம்பிரதாயம்லாம் சொல்லியிருந்தாங்க. அது நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். சூப்பராக இருக்கும், செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருமே கத்திட்டு இருந்தோம். இதுக்குமே பேக்ரவுண்ட் வந்துட்டு நான் எல்லாமே பேசுறது காமெடி பண்ணுறது எல்லாமே இருக்குது. பட் என்ன அப்படின்னா பாட்டும் போயிட்டுருக்கு. ஸோ அதை நம்ம போட்டு காப்பிரைட் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால நான் அந்த பேக்ரவுண்டு எல்லாத்தையுமே வாய்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். ஸோ நான் மட்டும்தான் பேக்ரவுண்ட் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு, அந்த மியூசிக் எல்லாமே இருக்கிறதால. ஸோ எல்லாருமே நலுங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்க்கவே நானே பார்க்கும்போது பல்காக தெரியுது, என்னடா இவ்வளோ பெருசாக தெரியுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சாரியில் கொஞ்சம் ஒல்லியாக தெரிவேன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சாரிலேயும் பல்காக தான் தெரியுறேன். அப்புறம் நான் நலுங்கு வச்சேன், அத்தை நலுங்கு வச்சாங்க, அம்மா, அப்புறம் வந்துட்டு அப்பாவோட தங்கச்சி, இன்னொரு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சூப்பராக நலுங்கு வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் வரும்போதே வீட்டிலேருந்தே மேக்கப் பண்ணிட்டு கூப்பிட்டு தான் வந்தோம். ஏன்னா நைட்டு வந்துட்டு பொண்ணழைப்புக்கு வந்துட்டு அந்த டைமுக்கு வந்துட்டு இது போட முடியாது, நலுங்கு மேக்கப் போட முடியாதுன்னு சொல்லிட்டு மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்துட்டு வீட்டிலே போட்டு தான் அழைச்சிட்டு வந்தாங்க. சரி காரில் தானே போகிறோம், ஏசியும் இருக்கும், பெருசாக கலையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே தான் போட்டு அழைச்சிட்டு வந்தோம். ஸோ அந்த மேக்கப் நைட்டு வரைக்குமே இருந்துச்சு. அதுதான் ஃபஸ்ட்டு மேக்கப். அதுக்கு முன்னாடி நலுங்கு வச்சப்பெல்லாம் மேக்கப் எதுவுமே போடவே இல்லை. அது நார்மலாகவே கொஞ்சம் ஃபேராக தான் இருக்கு. அந்த க்ளோவாக ரொம்ப க்ளோவாகிட்டா அந்த சந்தோஷத்தில். அதனால அது மேக்கப் இல்லை, இதுதான் மேக்கப்பு. இது மதியம் போட்ட மேக்கப்பு, அது இப்போ வரைக்குமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்னிங்கும் மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்துட்டு வந்துட்டாங்க. அவங்களுமே ஹோட்டல் நாங்கள் இருந்த ஹோட்டல் பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி ஹோட்டல் எடுத்துட்டாங்க, ரூம் எடுத்துட்டாங்க. அவங்க கரெக்டாக 2:45க்கெலாம் வந்துட்டாங்க. விடிய காலையில் 2:45. ஆனால் தூக்கமே கிடையாது சுத்தமாக. நாங்கள் ஹோட்டலுக்கு போய் சேரும்போதே மணி 2 ஆயிடுச்சு. 2 மணிக்கு மேலே எல்லாரும் அவங்கவுங்க ரூமில் கம்ஃபர்டபுளாக இருக்காங்களான்னு சொல்லிட்டு நானும் என் தம்பியும் ஃபுல்லாக போய் ஒரு ரூமாக செக் பண்ணிட்டு வந்தோம். எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நான் ரூம்குள்ளே வரும்போது 2:30 மணி ஆயிடுச்சு. 2:30 மணி அப்படியே ட்ரெஸ்ஸை மாற்றி நைட்டி போட்டுட்டு உட்கார்றேன். அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க, நான் வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு. நானே என்ன இந்த தங்கச்சி இன்னொரு தங்கச்சி 3 பேர் தான் ஒரு ரூமில் இருந்தோம். அப்புறம் எங்கே தூங்குறது, தூங்கவே இல்லை. அந்த டே ஃபுல்லாகவே தூங்கலை. அதெல்லாம் ரிட்டர்ன் வரும்போதெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. பெரியம்மாவோட ஹோம் tour போடலான்னு பார்த்தேன், அதை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ பெரியம்மாவோட பூஜை ரூம் இதுதான்.
பெரிய வீடு, 4 பெட்ரூம் நினைக்கிறேன். 1 2 3 பெட்ரூமு. கிச்சன் பெருசாக இருக்கும், ஹாலே ரொம்ப பெருசாக இருக்கும். வீடு காட்டணும், வீடியோ தனியாக எடுத்து போடலாம் அப்படின்னு பார்த்தேன், இந்த பதட்டத்தில் விட்டுட்டேன். ஸோ அப்புறம் வந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு போட்டாச்சு. டிஃபனுமே சொல்லியிருக்கு, லஞ்சுமே ரைஸுமே சொல்லியிருக்கு. எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு, காஸ்டியூம் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்க, சூப்பராக இன்னும் பரிமாறிக்கலாம். சாரியை கட்டிட்டு, ஏன்னா அடுத்தது அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க கூட திரும்ப நம்ம பொண்ணழைப்பு கிளம்ப வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாவது நம்ம வந்துட்டு ட்ரெஸ்ஸு சாப்பாடு பரிமாறது இந்த மாதிரி செய்யலாம். சாரி கட்டிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒன் ஃப்ளீட் வேறு விட்டுட்டு அப்படியே இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கிட்டு இருந்தேன். எடுத்து சொருகவும் முடிய மாட்டேங்குது. அதனால ஏதோ கஷ்டப்பட்டு, ஆனால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ, என்னென்ன செய்யணுமோ அதெல்லாமே நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஆனால் எல்லாருமே சாப்பாடு போட்டாங்க, பாரபட்சமே இல்லாமல். குரு, யாதவ், இவர் பாருங்க, யாதவ்லாம் சாப்பாடு போடுறான் பாருங்க. அப்புறம் தங்கச்சி ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து சாப்பாடு போட்டாங்க. அதுவும் இல்லாமல் என்னோட பெரியம்மா பையன், எங்கள் அண்ணா, அவர் வந்து செம்மையாக கவனிச்சிட்டாரு. சாப்பாடு சாப்பிட்டோன்னே அந்த இலையை எடுக்கிறது, மாப் போடுறது, எல்லாரையும் உட்கார வைக்கிறது, கரெக்டாக பார்க்கறது, சாப்பிட்டோன்னே அடுத்து சாப்பிட்டோன்னே தட்டு காலியானோன்னு உடனே திரும்ப வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த போறாரு பாருங்க, அவர் தான் செம்மையாக பார்த்துக்கிட்டாரு. இந்த வீடியோ மூலியமாக அவருக்கு நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். அங்கேயே சொல்லியாச்சு, இருந்தாலுமே வந்துட்டு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக நாங்கள் கொஞ்சம் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அவளுமே பசியாக இருந்தான்னு சொல்லிட்டு பாருங்க, இது வந்துட்டு பரியம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சாரீ. அதனால் நிறைய சாரீ சேஞ்ச் பண்ணவே இதுவாயிடுச்சு. இது என்னோட அக்கா அனு, அதாவது இப்போ எங்கள் அண்ணா சொன்னால அவங்களோட தங்கச்சி அக்கா. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அத்தை பொண்ணு, பெரிய பொண்ணு. அந்த பிங்க் கலர் சாரீ வந்து, ப்ளூ கலர் சாரீ வந்து எங்கள் சித்தி. இது வந்துட்டு எங்கள் அண்ணனோட பொண்ணு. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கா பாருங்க. அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாங்க. மேலே சத்தம் கேட்டோன்னே பயப்படுவா பாருங்க. அந்த ஜர்க்கு செம்மையாக இருந்துச்சு. அவ்வளோதான், கேட்டுருச்சா சவுண்டு, என்ன ஃபாஸ்ட்டாக எந்திரிப்பா பாருங்க, பயந்துட்டா அந்த சவுண்டுக்கு. அழகாக க்யூட்டாக இருந்தானே யார்கிட்டயும் போக மாட்டேங்கிறா. அதோ எங்கள் சித்தி அங்கே சைடில் நடுவில் எங்கள் பெரியம்மா, எங்கள் அத்தையோட பொண்ணு, அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணு, எங்கள் அத்தையோட இன்னொரு பொண்ணு, அப்புறம் குரு கை காட்டுறவங்க தான் எங்கள் அத்தையோட பெரிய பொண்ணு, அவங்க பேர் சோழமா. அப்புறம் அம்முலு இன்னொரு பொண்ணு. அப்புறம் வந்துட்டு எங்கள் அத்தை, என் தம்பி ஒய்ஃபு கேட்டிருந்தீங்க, இவ தான் தம்பி ஒய்ஃபு. அவங்க வந்து தம்பியோட மாமியார், அதாவது அவங்க ரேவதியோட அம்மா, அனு என்னோட அக்கா. ஸோ இந்த மாதிரி எல்லாரையுமே நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு இருந்தேன், ஆனால் முடிய மாட்டேங்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.